பொழுது புலர்ந்தது. தெய்வத்தின் அருளால் உயிர் பிழைத்திருந்த திட்டத்துய்மனின் தேர்ப்பாகன் விரைந்து தருமபுத்திரரிடம் சென்றான். நடுநடுங்கிக் கொண்டே அவன், அரசே, அஸ்வத்தாமா நேற்று இரவு பாசறையில் நுழைந்து திட்டத்துய்மன், சிகண்டி, பாஞ்சால தேசத்து மன்னர்கள், சோழன், அரசி Paanchali யின் புதல்வர்களான உபபாண்டவர்களை கொன்றுவிட்டான். எஞ்சியவரை கிருபரும் கிருதவன்மாவும் கொன்றுவிட்டார்கள் என்று கூறினான். அதனை கேட்டு தருமபுத்திரர் மயக்கமடைந்தார். உடனே அவர் தம் தம்பியரும் சாத்தியகியும் பிடித்து கொண்டனர். மயக்கம் தெளிய வைத்தனர். மூர்ச்சை தெளிந்த தருமபுத்திரர் அஸ்வத்தாமனின் அட்டூழியத்தை எண்ணி எண்ணி புலம்பல் ஆனார். வெற்றி பெற்ற எங்களை எதிரிகள் எங்கள் குழந்தைகளை கொன்று வென்று விட்டனர். நம்முடைய வெற்றியானது இப்பொழுது தோல்வியாகி விட்டது. பெரும் வாணிகர்கள் பெருங்கடலை கடந்துவிட்டு பின்னர் ஒரு குளத்தில் மூழ்கி இறந்தது போன்ற நிலை எங்களுக்கு உண்டாகிவிட்டதே. இந்த துயரத்தை எவ்வாறு தாங்கிக் கொள்வோம்? அதிலும் பெற்ற அன்னையாகிய திரௌபதி இந்த மாபெருந்துயரத்தை எவ்வாறு தாங்கப் போகிறாள் என்றெல்லாம் கூறி புலம்பலானார். அதன்பின் அருகில் நின்று கொண்டிருந்த நகுலனிடம் Paanchali யை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். பின்னர் பாசறைக்குச் சென்றார். அங்கு வெட்டுண்டு கிடந்த புதல்வர்களையும் திட்டத்துமனையும் சிகண்டியையும் மற்றும் பலரையும் கண்டு வாய்விட்டு அலறினார். அந்த நேரத்தில் Paanchali அங்கு வந்தாள். வெட்டுண்டு கிடந்த தன் அருமை புதல்வர்களை, இளம் பஞ்ச பாண்டவர்களைக் கண்டாள். மயக்கமுற்றாள். பின்னர் ஒருவாறு தெளிந்தாள். பெற்ற வயிறு பற்றி எரிந்த நிலையில் வாய்விட்டு அலறினாள். Bheema, Nagula ஆகியோர் சமாதானம் செய்தனர். அருகில் நின்ற தருமபுத்திரரை பார்த்து, குருகுல மன்னரே, முதலில் அபிமன்யுவை பறி கொடுத்தீர், அடுத்து அரவானை பறி கொடுத்தீர், பின்னர் வலிமை மிக்க கடோத்கஜனை பறிகொடுத்தீர். இன்று நம் செல்வங்களான இளம் பஞ்சபாண்டவர்களையே பறிகொடுத்தீர். நம் பேர் சொல்லக்கூட பிள்ளை இல்லாத நிலை வந்துவிட்டதே. இந்த பிள்ளைகளை எல்லாம் வாரிக் கொடுத்து விட்டு எந்த நாட்டை ஆளப்போகின்றீர்? புத்திர சோகமானது காட்டு தீ போல பற்றி எரிகின்றதே. என்ன செய்வேன் பாவி? என் புதல்வர்களை அநியாயமாகக் கொன்ற அந்த கோழையை, அந்த அஸ்வத்தாமனை கொன்றாக வேண்டும். இல்லாவிட்டால் நெருப்பில் பிறந்த நான் நெருப்பிலே போய்விடுவேன் என்று கூறி அழுதாள். அதற்கு தருமபுத்திரர், திரௌபதி, அஸ்வத்தாமன் வெகு தூரம் சென்று விட்டான். மேலும் அவன் சிரஞ்சீவி யாயிற்றே, அவனை எவ்வாறு கொல்ல முடியும் என்று கேட்டார். அதற்கு Paanchali, அவன் சிரஞ்சீவி என்றால் அவன் தலையில் மணி ஒன்றுள்ளது. அம்மணி அவனுடன் பிறந்தது என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன். அம்மணியை அவன் தலையில் இருந்து அறுத்து எடுத்து கொண்டு வாருங்கள், அதை என்னிடம் காட்டினால் நான் உயிர் வாழ்வேன் என்று கூறி புலம்பினாள். பீமசேனனை தொடர்ந்த தர்மர். Paanchali யின் துயரத்தையும் புலம்பலையும் அறிந்த Bheema Nagula தேரைச் செலுத்த அஸ்வத்தாமா சென்ற வழியில் சென்றான். Bheema நகுலனுடன் தேரில் ஏறிக்கொண்டு சென்ற பின்னர் கண்ணபிரான் தருமபுத்திரரை நோக்கி, அரசே, புத்திர சோகத்தாலும் Paanchali யின் புலம்பலாலும் அஸ்வத்தாமாவை கொல்ல Bheema விரைந்து சென்று கொண்டிருக்கின்றான். அந்த அஸ்வத்தாமன் கொடிய பிரமசிரஸ் என்னும் அஸ்திர பயிற்சியை பெற்றவன். அதனால் பீமனால் அவனை வெல்ல முடியாது. அவன் கொடியவன், முன்பின் யோசியாதவன், ஆத்திரக்காரன், தீய குணங்கள் உள்ளவன். அந்த பிரமசிரசிலிருந்தும் அவனிடமிருந்து பீமனை எப்படியாவது காக்க வேண்டும் என்று கூறிய அவர் கருடக்கொடி பறக்கும் தன் தேரை தருமபுத்திரரும் Arjunan உம் Sahadeva னும் அமர்ந்திருக்க ஓட்டினார். பீமசேனனை தொடர்ந்து அத்தேர் சென்றது. பிரமசிரஸ் அஸ்திரம். பாகீரதி நதிக்கரையில் புழுதி படிந்த மேனியனாய் அஸ்வத்தாமாவையும் அவனருகில் வியாச முனிவரையும் பீமனும் Nagula உம் கண்டார்கள். அஸ்வத்தாமாவை கண்டவுடன் வில்லம்புகளை எடுத்துக்கொண்டு பீமனும் Nagula உம் ஓடினார்கள். அவர்கள் பின்னால் Arjunan, Sahadeva, கண்ணபிரான் முதலான அனைவரும் ஓடி வந்தனர். பாண்டவர்களையும் கண்ணபிரானையும் கண்டவுடன் அஸ்வத்தாமன் தன்னை கொல்லத்தான் ஓடி வருகின்றார்கள் என்று அஞ்சி தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு புல்லை இடக்கையால் எடுத்து பாண்டவர்கள் அழியட்டும் என்று கூறி மந்திரங்கள் பல சொல்லி பிரமசிரஸ் என்ற அஸ்திரமாக அதனை ஆக்கி விடுத்தான். மூவுலகங்களையும் எரிக்கின்ற நெருப்பு போன்று அந்த அஸ்திரம் புறப்பட்டு அனலை கக்கிக் கொண்டு பாண்டவர்களை நெருங்கியது. உடனே Arjunan தேவதைகளையும் ஆசாரியர்களையும் தியானித்து அஸ்வத்தாமாவின் அஸ்திரம் தன்னுடைய நிலையிலிருந்து தணிய வேண்டும் என்று கூறி மந்திரப்பிரயோகம் செய்து ஏவிவிட்டான். அதுவும் நெருப்பை கக்கிக் கொண்டு சென்றது. இரண்டு அஸ்திரங்களும் முட்டின, மோதின. அதனால் இடிகள், எரி நட்சத்திரங்கள் விழுந்தன. பூமி நடுங்கியது. உடனே நாரதரும் வியாசரும் அனைவருக்கும் நன்மை செய்ய விரும்பி அந்த இரு எரி அஸ்திரங்கள் இடையில் நின்றனர். அந்த அஸ்திரங்கள் மனிதர்களுக்கு பெருந்தீங்கு விளைவிக்கும். எனவே Arjunan தன்னுடைய அஸ்திரத்தை திரும்ப பெற்றுவிட்டான். ஆனால் அஸ்வத்தாமாவால் அது முடியவில்லை. திரும்ப அழைத்துக் கொள்ளும் பயிற்சி அவனிடம் இல்லை. உடனே வியாசர் Arjunan தான் விட்ட அஸ்திரத்தை திரும்ப பெற்று கொண்டான். அஸ்வத்தாமா, அந்த அஸ்திரத்தின் சக்தி மிகப்பெரியது. ஆதலின் நீ உன் அஸ்திரத்தை திரும்ப பெற்றுக்கொள். இல்லையென்றால் உன் தலையில் இருக்கின்ற மணியை கொடுத்துவிடு. அதனால் பாண்டவர்களின் கோபம் நீங்கும் என்று கூறினார். கற்பங்களை நாசமாக்கும் அஸ்திரம். அதனை கேட்ட அஸ்வத்தாமா, முனிவரே, பாண்டவர்கள் பெற்றிருக்கும் இரத்தினங்களை விட இது மிக உயர்ந்தது. இதனை அணிந்து கொண்டவன் நோய், பசி போன்றவற்றால் துன்பப்பட வேண்டியதில்லை. தேவர்களாலும் அசுரர்களாலும் நாகர்களாலும் துன்பம் நேராது. இத்தகைய சிறந்த மணியை நான் கொடுத்து விடுகின்றேன். ஆனால் நான் ஏவிய அஸ்திரத்தை திரும்ப அழைக்க மாட்டேன். அது பாண்டவர்களின் கற்பங்களையும் உத்தரையின் கற்பத்தையும் நாசமாக்கப் போகிறது என்று கூறினான்.
அப்பொழுது கண்ணபிரான் அஸ்வத்தாமாவை பார்த்து, அஸ்வத்தாமா, நீ இனிமேல் உண்டாகப் போகிற கற்பங்களை வேண்டுமென்றால் நாசமாக்கிக் கொள். குருவம்சத்திற்கு ஒரே வாரிசாக விளங்கப் போகிற உத்தரையின் கற்பத்தை மட்டும் அழித்துவிடாதே என்றார். ஆனால் அஸ்வத்தாமன் அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டான். உடனே கண்ணபிரான், நீ அனுப்பிய கணை பயனற்று போகப் போகின்றது. உன் கணையினால் உத்தரையின் கருவும் உத்தரையும் இறந்துபடும். ஆனால் இறந்தபின் அக்குழந்தையை நான் உயிர் உள்ளதாகச் செய்வேன். அக்குழந்தை நீண்ட ஆயுளுடன் குருவம்சத்தின் வாரிசாக வாழும் என்றார். அப்பொழுதும் அஸ்வத்தாமா தான் ஏவிய அத்திரத்தை திரும்பப் பெறவில்லை. பரீட்சித்து மன்னன். அதனால் அஸ்வத்தாமாவின் அந்த பிரமசிரஸ் என்ற அத்திரம் உத்தரையின் கற்பத்தை தாக்கியது. உத்தரை விராட நாட்டு மன்னன் மகள், அபிமன்யுவின் மனைவி. கண்ணன் அக்கற்பத்தை மட்டும் காப்பாற்றி, உன்னால் உத்தரையின் கற்பத்தில் உள்ள சிசு அழியாது. பரீட்சித்து என்ற பெயருடன் புகழோடு நீண்ட நாள் வாழும். ஆனால் நீயோ பெயரை கெடுத்து கொண்டாய். மனிதர்களுடைய உறவில்லாமல் காட்டிலே பித்தனை போல திரிந்து கொண்டிருக்கப் போகிறாய் என்று வெறுப்புடன் கூறினார். அஸ்வத்தாமாவின் கணையினால் உத்தரை இறந்தாள். ஆனால் அவள் கரு கண்ணன் அருளால் பிழைத்து கொண்டது. உடனே வியாசர், நாங்கள் எவ்வளவு கூறியும் நீ அஸ்திரத்தை திரும்ப பெற மறுத்துவிட்டாய். அற்ப பயலே, என் முன் நிற்காதே, இங்கிருந்து போய்விடு என்று கோபமாக கூறினார். பின்னர் அவரும் நாரதரும் மறைந்தனர். அஸ்வத்தாமாவும் பயனில்லாத காரியங்களை தொடர்ச்சியாக பல செய்து கெட்ட பெயரினை பெற்று மனம் வருந்தி பாண்டவர்களிடம் சிரசிலுள்ள மணியை கொடுத்துவிட்டு காட்டிற்குச் சென்று அங்கு அலைந்து திரியலானான். பாண்டவர்கள் மணியை பெற்று கொண்டு வந்து Paanchali யிடம் கொடுத்தனர். அதனை பெற்றுக்கொண்டதனால் அவள் மனம் ஓரளவு ஆறுதல் அடைந்தது. பின்னர் அவள், இம்மணியை அணியும் தகுதியுடையவர் தருமபுத்திரரே என்று கூறி அவரிடம் கொடுத்துவிட்டாள். தருமபுத்திரரும் அம்மணியை வாங்கித் தம் தலையில் அணிந்து கொண்டார். முழு நிலவு போல அழகிய தோற்றத்துடன் பிரகாசித்தார். அதற்கு பின் கண்ணபிரான் அஸ்வத்தாமன் சிவபிரானிடம் வாள் பெற்ற வகையையும் அந்தச் சங்கரன் தந்த வாள் மூலம் திட்டத்துய்மன், சிகண்டி, உபபாண்டவர்கள் முதலானவர்களை கொன்ற விதத்தையும் விளக்கமாக கூறினார். இறுதியில் எல்லாம் விதியின் செயல் என பெருமூச்சு விட்டார். அனைவரும் பாடி வீடு சேர்ந்தனர். சௌப்திக பருவம் முற்றியது. ஸ்திரீ பருவம். திருதராட்டிரர் புத்திர சோகச் சருக்கம். ஸ்திரீ பருவத்தை ஸ்ரீபர்வம் எனவும் கூறுவர். இந்த பருவத்தில் பெரும்பாலும் பெண்களின் புலம்பலும் அழுகையும் கதறலும் மிகுதியாக இருக்கும். பெண்களின் அவலச் சுவை மிகுதியாக இருப்பதால் இப்பெயர் பெற்றது எனலாம். கௌரவ பாண்டவ வீரர்கள் பலரும் மாண்டதைக் கண்டு அவரது பெண்டிர் வீட்டை விட்டு வெளியே வந்து போர்க்களம் போந்து சோகமுற்றதை கூறும் பகுதியாகும் இது.
திருதராட்டிரர் தன்னுடைய 100 பிள்ளைகளும் கொல்லப்பட்டதனால் பெருத்த துயரமுடன் இருந்தார். அப்பொழுது சஞ்சய முனிவன் அங்கு வந்து பல ஆறுதல் வார்த்தைகளை கூறினான். அவர் மனம் தெளிவுறவில்லை. மாறாக அவர், என் 100 பிள்ளைகளையும் Saguni முதலான உறவினர்களையும் இழந்தேன். இனி நான் உயிருடன் இருந்து என்ன பயன்? அன்று கண்ணபிரான் அரசவையில் கூறிய வார்த்தைகளை Dhuryodhanan சிறிதளவும் காது கொடுத்து கேட்கவில்லை. நானும் அவனை கட்டுப்படுத்தவில்லை. இன்று அதனால் பெரிதும் துன்பம் அடைந்துள்ளேன் என்று வாய்விட்டு கூறி கதறினார். அப்பொழுது சஞ்சயன், அரசே, பீஷ்மர், துரோணர் போன்ற சான்றோர்கள் அறிவார்ந்த வார்த்தைகளை ஏற்க Dhuryodhanan அன்று மறுத்துவிட்டான். அதனால் போர் வந்துவிட்டது. போரினை தடுக்க எந்த ஏற்பாடும் தாங்கள் செய்யவில்லை. சுயநலத்தின் காரணமாக அத்துரியோதனன் எண்ணப்படி நடந்து கொண்டீர். இப்பொழுது அதன் விளைவினை அனுபவிக்கின்றீர். எல்லா பிள்ளைகளையும் இழந்தீர்கள். இருந்தாலும் மனத்தை தைரியமாக வைத்துக் கொள்ளும் என்று ஆறுதல் கூறினான். விதுரர் ஆறுதல். அப்பொழுது தீர்த்த யாத்திரை சென்ற விதுரர் அங்கு வந்தார். அவரை பார்த்த திருதராட்டிரர் கதறி கதறி அழுதார். உடனே விதுரர் அத்திருதராட்டிரரை நோக்கி, அரசே, வருந்தாதீர். எல்லா உயிர்களுக்கும் மரணம்தான் முடிவு நாள் என ஓர் அரிய பொருள் போல உலகிற்கு காலதேவன் காட்டிக் கொண்டிருப்பது உண்மையில் அது நாள் அன்று. எண்ணி பார்த்தோமானால் அது உயிரினை அறுக்கும் வாள் எனத் தெரிய வரும். இதனை சான்றோர்கள் நன்றாக புரிந்து வைத்துள்ளனர். மேலும் காலத்தை யாராலும் வெல்ல முடியாது. காலத்துக்கு வேண்டியவன், வேண்டாதவன், செல்வன் தன், வறியவன், முதுமையாளன், இளைஞன் என்ற வேறுபாடு கிடையாது. காற்று அடித்தால் மரத்திலுள்ள கிளைகள், பழங்கள், காய்கள், இலைகள், சருகுகள் என எல்லாம் கீழே விழுமோ அதுபோல காலம் வாய்த்தால் அனைவரும் எந்த பாகுபாடின்றி மாளத்தான் வேண்டும். ஆகையால் உன் பிள்ளைகளும் உறவினர்களும் நண்பர்களும் மாண்டது கண்டு துன்பப்பட வேண்டியதில்லை. உயிர்கள் எண்ணில் கோடி பிறவிகளை எடுக்கின்றன. புல்லாய் பூண்டாய் பல மிருகமாகி பாம்பாய் தேவ கணங்களாய் மனித கணங்களாய் பறவையாய் என்ற இத்தியாதி இத்தியாதி பல்வேறு பிறவி களை எடுக்கின்றன என்பர் சான்றோர். அந்த அந்த பிறவிகளில் அந்த உயிர்கள் புது புது உறவுகளை பெறுகின்றன. மகன், தந்தை, கணவன், மனைவி, தாய்மகள் என்ற இந்த சம்பந்தங்கள் இந்த பிறவியோடு நீங்குகின்றன. அடுத்த பிறவியில் அவர் யாரோ, நாம் யாரோ? எனவே துக்கத்தை நீக்குவாயாக என்று பலவாறு தேறுதல் வார்த்தைகளை கூறினார். வேதவியாசர் அறிவுரை. பின்னர் வேதவியாசர், மகனே திருதராட்டிரா, எல்லா சாஸ்திரங்களையும் நன்கு அறிந்தவன் நீ, தரும நெறிகளை உணர்ந்தவன் நீ. விதியின் காரணமாக உன் மைந்தர்கள் காலதேவன் வாய்க்கு ஆட்பட்டார்கள். அவர்கள் அனைவரும் வீர சொர்க்கம் அடைந்துள்ளனர். நற்கதி அடைந்த அவர்களைப் பற்றி நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? எல்லா காரியங்களும் தெய்வ சங்கல்பத்தின்படியே நடக்கின்றன. எனவே துன்பத்தை விட்டு நிம்மதியாக இரு. இனி பாண்டவர்களோடு ஒன்றி வாழ்வாயாக. தருமபுத்திரர் அருளுடையவர், சத்திய விரதன். அவர் உனக்கு எந்தவித குறையும் வைக்க மாட்டார்.
இனி பாண்டவர்கள் மேல் உள்ள கோபத்தை விட்டொழி என்று பலவிதமான தேறுதல் வார்த்தை களை கூறி பின் மறைந்தார். வியாசர் சென்றவுடன் திருதராட்டிரர் மனைவி Gandhari, Kundhi தேவி, தம்பி விதுரர் முதலானவர்களுடன் தேரேறி குருக்ஷேத்திர போர்க்களம் நோக்கி புறப்பட்டார். வழியில் நகர மாந்தர் பல்லாயிரவர் திருதராட்டிரரையும் மற்றவர்களையும் கண்டு அழுதனர், புலம்பினர். அவர்கள் அலறிய அந்த அழுகையானது நாசமடைந்த அந்த அத்தினாபுரி பெருநகரத்தில் எங்கனும் எதிரொலித்தது. எஞ்சி நின்ற மூவர். அப்போது வழியில் கிருபாசாரியார், அஸ்வத்தாமா, கிருதவன்மா ஆகிய மூவரையும் திருதராட்டிரர் முதலானோர் கண்டனர். அரசனை கண்டவுடன் மூவரும் கண்ணீர் விட்டு அழுதனர். அவர்கள் திருதராட்டிரரிடம், அரசே, உம்முடைய மைந்தர்கள் பாண்டவர்களோடு போரிட்டு வீர சொர்க்கம் அடைந்தனர். இப்பொழுது கௌரவர் சேனையில் நாங்கள் மூவர்தாம் எஞ்சி நிற்கின்றோம் என்று கூறினார்கள். அதன்பின் Gandhari யை பார்த்து அவர்கள், அரசியே, உன்னுடைய மைந்தர்கள் வீர சாகசங்கள் பல புரிந்து வீர மரணம் அடைந்தனர். அவர்கள் அனைவரும் தற்போது சொர்க்கத்தில் உள்ளனர். பீமன் அதர்மமான முறையில் Dhuryodhana கொன்றான் என்பதை கேட்டு நாங்கள் பாண்டவர்கள் பாசறையை நாசம் செய்துவிட்டோம். அப்பாண்டவர்களின் மைந்தர்களாகிய உப பாண்டவர்களை கொன்றுவிட்டோம். அதனால் பாண்டவர்கள் எங்களை பழி வாங்க வாங்க வந்து கொண்டிருக்கின்றனர். எங்களால் அவர்களை வெல்ல முடியாது என்பது உண்மை. ஆதலின் நாங்கள் போர்க்களத்தை விட்டே போய்விடுகிறோம் என்று கூறிவிட்டு மூவரும் தனித்தனி வழியே சென்றனர். கிருதவர்மா தனது நாட்டிற்குச் சென்று விட்டார். கிருபாச்சாரியார் அஸ்தினாபுரம் போனார். அஸ்வத்தாமா வியாச முனிவருடைய ஆசிரமத்திற்கு போனான். தன் மைந்தன் Dhuryodhanan முதலான பல்லாயிரக்கணக்காக வீரர்கள் மடிந்தார்கள் என்ற செய்தியை அறிந்து தம் பெரிய தந்தையான திருதராட்டிரர் வருந்துகிறார் என்ற செய்தியை தருமபுத்திரர் அறிந்து தம் தம்பியரையும் சாத்தியகியையும் கண்ணபிரானையும் உடன் அழைத்து கொண்டு அவரை காணச் சென்றார். துயரத்துடன் இருக்கும் திரௌபதியும் தன்னுடன் இருந்தோரை அழைத்து கொண்டு தருமபுத்திரரை பின்தொடர்ந்தாள். தருமபுத்திரர் போர்க்களத்தின் அருகில் சென்றவுடன் கோரமான சப்தத்துடன் பெண்கள் அலறிக் கொண்டிருப்பதைக் கண்டார். அன்றில் பேடிகள் அலறுவது போல அவர்கள் அலறிக் கொண்டிருக்கும் காட்சி பார்க்கச் சகிக்க முடியாததாய் இருந்தது. சிலர் அலறினர், சிலர் கைகளை மேலே தூக்கி தரையில் அடித்து கொண்டனர். இத்தகைய அவலக் காட்சிகளைக் கண்ட தருமபுத்திரர் மனம் கலங்கி அவற்றை தாண்டிச் சென்று தன் பெரிய தந்தையான திருதராட்டிரரை வணங்கினார். மற்ற பாண்டவர்களும் வரிசையாகச் சென்று தம் பெரிய தந்தையை வணங்கினார்கள். ஒப்புக்காக அழுத திருதராட்டிரர். புத்திர சோகத்தினால் துயரக்கடலில் ஆழ்ந்த அத்திருதராட்டிரர் ஒப்புக்காக தருமபுத்திரரை தழுவிக்கொண்டு அழுதார். தன் பிள்ளைகள் அனைவரையும் கொன்ற பீமன் மேல் மட்டும் ஆத்திரம் அதிகமாக இருந்தது. இதனை புரிந்து கொண்டார் கண்ணபிரான். பீமனை திருதராட்டிரர் தழுவுகின்ற நேரத்தில் பீமன் போன்ற ஒரு பஞ்சலோக பதுமையை அவர் கைகளுக்கு இடையே நகர்த்தினார். தன் அருகிலே நகர்த்தப்பட்ட அப்பஞ்சலோக பதுமையை பீமன் என்று எண்ணிய திருதராட்டிரர் அப்பதுமையை தன் மார்போடு அணைத்து தழுவி கொண்டு நொறுக்கினார்.
அதனால் அவர் கோபம் ஒருவாறு நீங்கியது. பஞ்சலோக பதுமை. Dhuryodhanan பீமனிடத்துள்ள விரோதத்தால் தனது மாளிகை வாயிலில் அவன் போன்ற ஒரு பஞ்சலோக பதுமையை அமைத்து நிறுத்தி அதனை பலவாறு விகாரமாக அலங்கரித்து அதன் தலையின் மேல் தான் உப்பரிகையினின்று எச்சிலுமிழ்ந்து தன் பகைமையையும் கொடுமையையும் காட்டி வந்தானென்றும் அந்த பதுமையே இங்கு கண்ணபிரானால் கொடுக்கப்பட்ட தென்றும் கூறுவர். திருதராட்டிரர் திருந்துதல். தான் நன்றாக தழுவி நொறுக்கியதனால் பீமன் நசுங்கி இறந்து விட்டதாக கருதிய திருதராட்டிரர் மனம் உடைந்து, ஐயோ Bheema, போய்விட்டாயா என்று கதறினார். அதனை கண்ட கண்ணபிரான் திருதராட்டிரர் கோபம் ஆறியுள்ளது என்றும் உண்மையிலேயே பீமன் இறந்து விட்டான் என்று வருந்தி புலம்புகிறார் என்றும் அறிந்து கொண்டார். அதனால் அவர் திருதராட்டிரரிடம் சென்று, அரசே, கவலைப்பட வேண்டாம். பீமன் உம்மால் கொல்லப்படவில்லை. நான் வைத்த பீமன் போன்ற பஞ்சலோக பதுமையைத்தான் பொடி பொடியாய் போகும்படி நொறுக்கினீர்கள். உம்முடைய மனமானது தர்மத்தினின்று விலகிவிட்டது. அதனால் தான் பீமனை கொல்ல எண்ணம் கொண்டீர். இனி அத்தகைய தீய எண்ணம் கொள்ளாதீர். மனத்தை சாந்தப்படுத்திக் கொள்ளீர் என்று கூறினார். கண்ணபிரான் கூறியவற்றை கேட்டவுடன் திருதராட்டிரர் உண்மையை உணர்ந்து, எம்பெருமானே, நீர் சொல்வன யாவும் உண்மையே. புத்திர சோகந்தான் என்னை இந்த கேடு கெட்ட செயலை செய்யத் தூண்டியது. உன் சமயோசித அறிவால் பீமன் தப்பினான். நானும் குற்றம் புரிவதிலிருந்து தப்பினேன். இப்பொழுது எனக்கு யார் மீதும் கோபம் இல்லை, இது நிச்சயம் என்றார். அதன்பின் பீமன், Arjunan, Nagula, Sahadeva ஆகிய அனைவரையும் தழுவிக்கொண்டு ஆசி கூறினார். திருதராட்டிரரிடம் விடை பெற்று கொண்டு கண்ணபிரானும் பாண்டவர்களும் Gandhari யிடம் போனார்கள். அங்கு தம் புதல்வர்களை அழித்த தருமபுத்திரரைச் சபிக்க எண்ணம் கொண்டாள். இந்த தீய எண்ணத்தை முன்னமே வியாசர் அறிந்து கொண்டார். எனவே Gandhari யின் இருப்பிடம் வந்து சேர்ந்தார். Gandhari யின் வார்த்தையை கேட்டு பீமன் அச்சம். நேரே Gandhari யிடம் சென்று, பாண்டவர்களிடம் கோபம் கொள்ள வேண்டாம். உன் பிள்ளை Dhuryodhanan உன்னிடம் ஆசி கேட்க வந்தபோது நீ வெற்றி பெறுவாய் என்று சொல்லாமல், எங்கே தர்மம் இருக்கின்றதோ அங்கே வெற்றி நிச்சயம் என்று அன்று கூறினாய். அதுதான் இப்பொழுது நடந்ததுள்ளது. தர்மம் வென்றது, அதர்மம் அழிந்தது. தர்மவான்களாகிய பாண்டவர்களைச் சபிக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள் ஆறுவது சினம் அல்லவா என்றார். அதற்கு Gandhari, பெருமானே, பாண்டவர்கள் அழிய வேண்டும் என்று நான் எண்ண மாட்டேன். என்றாலும் பீமன் அதர்மமான முறையில் Dhuryodhanai கொன்றான். அதனால் அவன் மீது கோபம் என்று கூறினாள். Gandhari யின் இந்த வார்த்தைகளை கேட்டு பீமன் அச்சம் கொண்டான். அப்பொழுது பீமன் Gandhari யை வணங்கி, தாயே, நான் செய்தது தர்மமோ அதர்மமோ எப்படி இருப்பினும் தாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டுகிறேன். உயிரோடிருக்கும் காலத்து Dhuryodhanan எங்களுக்கு இழைத்த கொடுமைகளைக் கண்டு பெரிதும் கோபம் கொண்டேன். இது உண்மை. உங்கள் தீய குணமுடைய மகனை அரசவையில் Paanchali யை துகிலுரித்து அவமானப்படுத்திய அன்றே கொன்றிருக்க வேண்டும்.
எங்கள் அண்ணன் கட்டளையால் கட்டுண்டோம், பொறுத்திருந்தோம், காலம் மாறியது. இப்பொழுது எங்களுக்கு உரியது கிடைத்து விட்டது. அதனால் யார் மீதும் எங்களுக்கு கோபமில்லை என்றான். Gandhari Bheeman கூறியதை கேட்டு, Bheema, நீ அன்று அரசவையில் சொன்ன சபதத்தை நிறைவேற்றிக் கொண்டாய் என்பது எனக்கு தெரியும். என்றாலும் என் மகன்கள் Dhuryodhanan, துச்சாதனன் விஷயத்தில் நீ அத்துமீறி நடந்து கொண்டாய் என்பது நிதரிசனம். மகனே, எங்களின் 100 பிள்ளைகளையும் நீயே கொன்றுவிட்டாய். வயது முதிர்ந்த எங்களுக்கு ஊன்று கோலாக ஒரு பிள்ளையையும் விட்டு வைக்கவில்லை. ஒரே ஒருவனை மட்டும் உயிரோடு விட்டு வைத்திருந்தாலாவது எங்கள் துக்கம் குறைந்திருக்கும். இனி பேசி என்ன பயன் என்று கூறினாள். அனைவரையும் வாழ்த்திய Gandhari. அதன் பின்னர் Gandhari, தருமபுத்திரன் எங்கே உள்ளான் என்று கேட்டாள். நான் இங்கே உள்ளேன் என்று கூறி இரண்டு கைகளையும் குவித்து கொண்டு வணங்கி எதிரில் நின்றார். வணங்கி எதிரில் நின்ற தருமபுத்திரரை பற்றி ஒன்றும் கூறவில்லை. பெருமூச்சு விட்டாள். தன் கால்களில் விழும் பொருட்டு அருகில் வந்த தருமபுத்திரரின் கால்களில் பெருவிரலை மட்டும் தன் கண்களை மறைத்து கொண்டிருக்கும் பட்டு துணியின் அடிப்பக்க இடுக்குகள் மூலம் பார்த்தாள். அவளின் தீட்சண்ய பார்வை பட்டவுடன் அத்தருமபுத்திரரின் கால் நகங்கள் விகாரமான தோற்றம் கொண்டவையாய் மாறின. அதனைக் கண்டு Arjunan பயந்துவிட்டான். கண்ணபிரான் பின்னால் பதுங்கிக் கொண்டான். எல்லோரும் தன் பார்வையைக் கண்டு பயந்து போகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்ட Gandhari கோபத்தை விட்டொழித்தாள். எல்லோரையும் அருகில் அழைத்து வாழ்த்தினாள். அன்புடன் பேசினாள். பின்னர் காந்தாரியும் Kundhi தேவியும் Paanchali க்கு பலவிதமான ஆறுதல் மொழிகளை கூறினர். முடிவில் Gandhari, Paanchali, நீ இனி பெரிதும் துன்பப்படுதல் கூடாது. நானும் உன்னை போன்று புத்திரர்களை இழந்தவள்தான். கண்ணபிரான் கூறிய சமாதான வார்த்தையை என் மகன் Dhuryodhanan ஏற்காத தால் விதுரர் அன்று கூறியது உண்மையாகி விட்டது. அதாவது போர் ஏற்பட்டு விட்டது. இனி அதை பற்றி பேசி என்ன பயன்? எங்கள் தவறினால் எம்முடைய குலமே அழிந்தது என்று கூறி மனம் நொந்தாள். Paanchali யும் ஒருவாறு ஆறுதல் அடைந்தாள். Gandhari சாபம். புண்ணிய புருஷரும் ஞானக்கண் பெற்றவருமாகிய வேதவியாசர் மகன் திருதராட்டிரருக்கும் காந்தாரிக்கும் குருஷேத்திர போர்க்களத்தை காண வேண்டி அவர்களுக்கு ஞானக்கண்களை தந்தார். அதனால் இருவரும் போர்க்களம் சென்றனர். போர்க்கள காட்சியை காணலாயினர். போர்க்களம் அதிபயங்கர தோற்றத்துடன் இருந்தது. எங்கு பார்த்தாலும் எலும்புகள், தசைகள், இரத்தம், வீரரின் தலைகள் காணப்பட்டன. யானைகள், குதிரைகள், தேர்கள் போன்றவை இரத்த ஆற்றால் நனைக்கப்பட்டு எங்கனும் சிதறிக் கிடந்தன. உடலை இழந்த தலைகள், தலையை இழந்த உடல்கள், வெறும் கைகள், கால்கள், மார்பகங்கள் எங்கனும் பரவிக் கிடந்தன. தரிகள், நாய்கள், கழுகுகள், காகங்கள், பேய்கள் முதலானவை ஊன் வேண்டிய அளவு உண்டு மகிழ்வுடன் திரிந்தன.
கணவரை இழந்தோர், உறவினரை இழந்தோர், மைந்தனை இழந்தோர் எனத் துயருற்ற பெண்கள் குருஷேத்திர போர்க்களத்தில் வந்து புலம்பிக் கொண்டிருந்தனர். மாண்டு கிடக்கும் உடல்களை நாய்களும் நரிகளும் இழுத்துச் சென்றன. கழுகுகளும் காக்கைகளும் கொத்தித் தின்றன. பேய்கள் உடல்களைச் சுற்றி சுற்றி வந்தன. இவற்றையெல்லாம் ஞான கண்களை பெற்ற திருதராட்டிரரும் Gandhari யும் கண்டு மூர்ச்சையாகி போயினர். பின்னர் ஒருவாறு மயக்கந்தெளிந்து எழுந்து மனம் கலங்கினர், புலம்பினர். Dhuryodhanan ஐ கட்டிப்பிடித்து அழுதல். பெண்களின் அழுகையையும் புலம் பலையும் கேட்ட ஞானக்கண்களால் கண்ட Gandhari கண்ணபிரானை நோக்கி, மாதவா, கேசவா, வைகுந்தா, கணவனை இழந்த விரிந்த கூந்தல்களையுடையவர் களாய் அழுகின்ற என் மருமகள்களை பார். இறந்து கிடப்பவர்கள் பஞ்சனையில் படுத்து பழகியவர்கள். இன்று கட்டான் தரையில் படுத்திருக்கின்ற அலங்கோல காட்சியை பார். அதிரதர்கள், மகாரதர்கள் போன்ற பெரிய பெரிய வீரர்கள் எல்லாம் தேர்கள் கவிழ்ந்தன போலச் சாய்ந்து கிடப்பதை பார். ஒற்றை ஆடைதனை உடுத்தி ஒப்பாரி வைக்கின்ற வணங்காமுடி மன்னன் என் மகன் Dhuryodhanan மனைவியரை பார். அவர்கள் மார்பிலும் தலையிலும் அறைந்து கொள்ளுகின்ற காட்சியை பார். இந்த அலங்கோலங்களையெல்லாம் காண்பதைவிட இறப்பதே மேல் என்று கூறினாள். பின்னர் Dhuryodhanan விழுந்து கிடக்கின்ற இடம் தேடிச் சென்று அவனைக் கண்டாள். கண்டவுடன் வெட்டப்பட்ட வாழை மரம்போல கீழே சாய்ந்தாள். பின்னர் எழுந்து பிணமாக விழுந்து கிடக்கும் தன் மகன் Dhuryodhanan ஐ கட்டிப்பிடித்து அழுதாள். மகனே, மகனே என்று பலமுறை வாய்விட்டு கதறினாள், புலம்பினாள். அதன்பின் கண்ணபிரானை பார்த்து, கண்ணா, போர் தொடங்குமுன் Dhuryodhanan என்னிடம் ஆசி கேட்டான். உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று கூறாமல் எங்கு தருமம் இருக்கின்றதோ அங்கு வெற்றி உண்டாகும் என்று கூறினேன். அப்பொழுது மகன் Dhuryodhanan ஐ பற்றி எண்ணவே இல்லை. அதீதமான நம்பிக்கையில் அவ்வாறு செய்தேன் போலும். யது குல பெண்களுக்கு சாபம் கொடுத்த Gandhari, என் புதல்வர்கள் 100 பேரையும் Bheema கொன்றுவிட்டான். பிற மன்னர்களின் முடி அடித்தொட வாழ்ந்த என் மக்கள் இன்று புழுதியில் கிடக்கின்றார்கள். 13 ஆண்டுகள் குரு நாட்டை நன்முறையில் ஆண்டவன் வெறுந்தரையில் வீழ்ந்து கிடக்கின்றானே. அவனுடைய மனைவி அழுவதை பார்த்தாயா? என் மகள் துச்சலை என்ன பாவம் செய்தாளோ தெரியவில்லை. அவளும் கணவனை இழந்து கதறி அழும் காட்சியை பார். எல்லாவற்றிற்கும் மேலாக இவர்களை பெற்ற என் வயிறு துடிப்பதை பார் என்று பலவாறு கூறி அழுதாள். பலமுறை அழுதாள். துயரம், சினம் ஆகிய இரண்டும் அவள் உள்ளத்தில் மாறி மாறி மோதின. இவற்றிற்கெல்லாம் காரணம் கண்ணனே என நினைத்து, ஜனார்த்தனா, நீர் நினைத்து இருந்தால் இந்த யுத்தத்தின் பேரழிவை தடுத்திருக்கலாம். இவ்வளவு அழிவு ஏற்பட்டதற்கு காரணம் நீரே. எனவே 36 ஆண்டுகள் கழித்து நீர் கொல்லப்படுவீர். இது சத்தியம் நடக்கும். அப்பொழுது இங்கு தற்போது பரத குல பெண்கள் அழுவது போல யதுகுல பெண்கள் அழட்டும் என்று சபித்தாள்.
Gandhari யின் இந்த சாபத்தை கேட்டு கண்ணபிரான் கோபிக்கவில்லை, வருந்தவில்லை. மாறாக அப்பெருமான் புன்முறுவல் பூத்து, பட்டத்தரசியே, உன் சாபம் பலிக்கும், நீ சொன்னபடியே நடக்கும். பத்தினி பெண் வார்த்தை பழுதாகாது. அதனால் என்னை தவிர வேறு யாராலும் அழிக்க முடியாத யாதவர்கள் தங்களுக்குள் அடித்து கொண்டு மடியப் போகிறார்கள். இது நிச்சயம் நடக்கும் என்று முக்காலும் உணர்ந்த அந்த ஞானி கண்ணபிரான் கூறினார். இதனை கேட்டு பாண்டவர்கள் நடுநடுங்கிப் போனார்கள். பெருந்துயரம் கொண்டார்கள்.